உங்ககிட்ட இது போல தீப்பெட்டி இருக்கா? இருந்தா துஷ்ட சக்திகளும் கஷ்ட சக்திகளும் உங்களை தொல்லைப்படுத்தும் சக்திகளும் உங்களை நெகட்டிவா வச்சிருக்கக்கூடிய சக்திகளும் காணாமல் காணாமல் போக வரும் வெள்ளிக்கிழமை மாலை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க செய்ய வேண்டிய ஒரு சக்தி மிக்க நசிய பரிகாரத்தை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன். ஐப்பசி மாதம் கடைசி நாள் நசிய பரிகாரத்தை செய்தால் கார்த்திகை மாதம் கார்மேக மாதம் உங்களை தேடி செல்வம் ஓடி நாடி தேடி வரும். எப்படி செய்யணும், என்ன செய்யணும், ஒரு சூட்சமமான முத்திரை, ஒரு மந்திரம், ஒரு பரிகாரத்தோட இந்த பதிவை பதிவு செய்யறேன். முழுமையா பாருங்க கடைசி வரைக்கும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கணும், சிறப்பா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு குபேர பீடத்து குபேரரை மனதார வேண்டுகின்றேன். வாழ்க. அன்பு அன்பர்களே, ஒவ்வொரு தமிழ் மாதமும் கடைசி நாள் நமக்கே தெரியாம அந்த மாதம் முழுவதும் வந்த கண்ணூறு, திஷ்டி, எதிர்மறை, நெகட்டிவ் வைப்ரேஷன், நம்மளை பார்த்து பொறாமைப்படுபவர்கள், நம்மளை பார்த்து எதிர்ப்பவர்கள் போன்றவற்றிலிருந்து வரக்கூடிய கஷ்ட நஷ்ட திஷ்டி பார்வைகளை போக்க வேண்டிய நாள். அதை போக்குனீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் பிறக்கக்கூடிய புது மாதத்துல அற்புதமான வாழ்வியல் தன்மை ஏற்படும். நம்மகிட்ட வரக்கூடிய நெகட்சி நெகட்டிவ் எனர்ஜியை, கெட்ட எனர்ஜியை, எதிர்மறை எனர்ஜியை அடிக்கடி சுத்தப்படுத்திக்கிட்டே இருந்தோம்னாவே நமக்கு வாழ்க்கையில பெரிய நெகட்டிவ் வராது. வாழ்க்கையில நமக்கு சவால்கள் இயல்பாக வரும், அது வேற. ஆனா ஒரே பிரச்சனை, ஒரே நோய், ஒரே தடை திரும்ப திரும்ப வருது அப்படின்னா உங்களுக்கு திஷ்டி இருக்கு அப்படின்னு அர்த்தம். இதுக்கு எதோ செய்வீங்க, ஆனா இதை செய்யுங்க, மாற்றங்கள் கிடைக்கும். இந்த தீபாவளி மாதம் இப்போ தான் முடியுது. ஐப்பசி மாதம் தீபாவளி, ஆயுத பூஜை எல்லா கொண்டாட்டம் பண்ணிட்டோம். அதனால பல பேர்த்தோட பார்வை நம்ம மேலே, நம்ம வீட்டு மேலே, நம்ம தொழில் மேலே விழுந்திருக்கும். அதனாலேயே எரிச்சலாகவே இருக்கும். இதை போக்குறது தான் இந்த பூஜையோட ஸ்பெஷல். நீங்களே செய்யலாம். அதுவும் வரும் வெள்ளிக்கிழமை சுக்கரவார பௌர்ணமி வருது. பௌர்ணமியோட இரவுல தான் இதை செய்ய போறீங்க. பௌர்ணமிக்கு தனியாக ஒரு பதிவு செய்கிறேன். ஆனால் இது திஷ்டி நசிய பரிகார பூஜை. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம், ஒரு பேப்பர் மஞ்சள் கலரில் எடுத்துக்கங்க. நான் ஒரு நோட் பேடே வச்சிருக்கேன், அதுக்காகவே. எடுத்துட்டு அதில் உங்களோட பேரையே எழுதுங்கள். உங்களோட பேரை எழுதுங்கள்.
நான் என் பேரை எழுதிட்டேன். எழுதிட்டு அதற்கு கீழே கேன்சல் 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 அப்படின்னு மூணு முறை எழுதணும். எழுதுனதுக்கு அப்புறம் மூன்று முறை பெருக்கல் குறி அந்த கேன்சலுக்கு பக்கத்தில் போட்டுக்கணும். அதை பண்ணிட்டு அந்த ஷீட்டை நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து மடிக்கணும். பாதியாக மடிச்சுட்டு நான் திஷ்டியை போக்கக்கூடிய ஒரு அக்தர் வச்சுருக்கேன். இது திஷ்டியை போக்கக்கூடிய மூலிகையிலிருந்து செய்யப்பட்ட ஸ்பெஷல் அக்தர். அது இப்போ இருந்தால் பயன்படுத்துகிறேன், பர்சனலாக பயன்படுத்தி பார்த்துட்டேன், நல்ல ரிசல்ட்டு. இது தேவைப்பட்டவங்க நம்ம டிவைன் சென்டர் தொடர்பு கொள்ளுங்க, அனுப்பி விடுவாங்க. அந்த அக்தரை எடுத்து நல்லா தேய்க்கணும். இது திஷ்டி அக்தர். எப்பப்போ உங்களுக்கு நெகட்டிவாக தோணுதோ, எப்பப்போ உங்களுக்கு வந்து பயமாக தோணுதோ, எப்பப்போ என்னடா ஒரே கடுப்பாக எரிச்சலாக இருக்கோ, அப்போல்லாம் இந்த திஷ்டி அக்தரை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம், நல்ல ரிசல்ட்டு. ஸோ அந்த அக்தரை இதில் தேய்ச்சி இது பண்ணணும். எங்கள் வீட்டில் அக்தர் இல்லைங்க குருஜி அப்படிங்கிறவங்க புணுகு தடவிக்கங்க. பட் இது பவர்ஃபுல்லாக வேலை செய்யும், தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. ஸோ இப்படி இதைய மடித்து இந்த மாதிரி ஸ்கொயராக தயார் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு அதற்கு மேலே எல்லாம் முடிஞ்சிட்டு வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு பெரிய குறு பெருக்கல் குறி ரெண்டு சைட்லையும் போட்டுக்கணும். ரெண்டு சைட்லையும் பெருக்கல் குறியை போட்டுட்டு நீங்கள் சரியாக மூன்று தீக்குச்சியை எடுத்துக்க வேண்டும். அதனால தான் தீப்பெட்டியை தொடக்கத்திலேயே கேட்டேன். ஓகேங்களா? ஸோ மூன்று தீக்குச்சியை இப்படி எடுத்துட்டு மூன்று தீக்குச்சியையும் ஒட்டுக்காக பத்தணும். பத்தொம்போது ஓம் ரிங் நசி நசி இப்படி பத்திக்கணும். ஓகேங்களா? பத்திட்டு முகத்தில் சுற்றணும்னா உங்கள் முகத்தில் சுத்துறேன். ஓம் ரிங் நசி நசி, ஓம் ரிங் நசி நசி. துஷ்ட சக்திகள், கஷ்ட சக்திகள், பீடை சக்திகள், எதிர்மறை சக்திகள், பண திஷ்டிகள், கடன் திஷ்டிகள், எல்லா திஷ்டிகளும் காணாமல் போகட்டும் அப்படின்னு சொல்லி வீசிடுங்க. ஓகேங்களா? இது எந்த இடத்துல பண்ணணும்? பூஜை ரூமில் பண்ணலாம். இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு வாசலில் இதை செஞ்சுட்டு அதை தூக்கி போட்டுட்டு வீட்டுக்குள்ளே வந்து இந்த மடிச்சு வச்ச பேப்பர் இருக்குல்ல, அதையும் வீட்டுக்கு வெளியே கொண்டு போய் அதை பற்றி தூக்கி போட்டுடுங்கள். போட்டுட்டு வீட்டுக்குள்ளே வந்து ஒரு கையளவு கல்லுப்பெடுத்து தண்ணியில் போட்டு குளிச்சிடுங்க. அதற்கப்புறம் உங்கள் பூஜை ரூமில் ஒரு விளக்கு ஏற்றி வீடு முழுவதும் நல்லா தெய்வீகமான சாம்பிராணியை போடுங்க. போட்டுட்டு கந்த சஷ்டி கவசத்தை பாடுங்க. அல்லது டிவியிலையோ ரேடியோலையோ மொபைல்லையோ போட்டு முழுமையாக கந்த சஷ்டி முடிகிற வரைக்கும் அமைதியாக கண்ணை மூடி உட்காந்துட்டு எனக்கு இந்த நொடியில் எங்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா பேட் எனர்ஜியும் பேட் டைமும் சரியாயிடும் அப்படின்னு வேண்டிக்கங்க. இது வீட்டுக்கும் உங்களுக்கும் பண்ண வேண்டியது.
வியாபாரத்தில் இருக்கிறவங்க ஒரு பூசணிக்காய் வாங்கி முக்கோண வடிவில் வெட்டி, உண்டியல் வெட்டி, அதில் குங்குமம் போட்டு, அதில் ஒரு காசை போட்டு, அதுக்குள்ள கற்பூரம் போட்டு மூடி, மேலே ஒரு பெரிய கற்பூரம் வச்சு உங்களோட ஃபேக்ட்ரி ஃபுல்லாக, உங்கள் ஆஃபீஸ் ஃபுல்லாக, உங்கள் கடை ஃபுல்லாக சுற்றி வந்து வாசலில் சுற்றி ஓங்கி உடைச்சிட்டு அதை ஒதுக்கி விட்டுட்டு வர வழியில் பைரவரின் வாகனமான நாய்க்கு பிஸ்கட் போட்டுட்டு வீட்டுக்கு வந்து இதே பரிகாரத்தை செஞ்சு கல்லுப்பால குளிச்சிடுங்கள். இதை செய்து பாருங்கள். அடுத்த மாசம் கார்த்திகை மாசம் எல்லா விதத்திலும் செல்வ செழிப்பை அபரீதமாக தரும் மாதம் உங்களுக்கு தரும். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான நசி அப்படிங்கிறதா இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நசிந்தன் நசிந்து போய்விடும். அகத்திய பெருமான் சொன்ன மந்திரம். இதே மந்திரத்தை நைட்டு படுக்க போகும்போதும் ஒரு இருபத்தி ஏழு முறை எழுதிட்டோ அல்லது சொல்லிட்டோ படுக்கலாம். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ரிங் நசி நசி. இதுதான். ஓகேங்களா? செய்யலாமா? யாரு செய்ய போறீங்க? நசி நசி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மகிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவை விளக்குவோம், பாசிட்டிவ் தானா வரும், வெற்றி பெறுவோம். உங்களுக்கும் அந்த வெற்றி கிடைக்கட்டும். வரும் வெள்ளிக்கிழமை மாலை நம்மளோட கோவை அக்ஷயம் டிவைன் சென்டர்ல சத்தியநாராயண தன ஆகர்ஷண லட்சுமி விளக்கு பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நமது அன்பர்களும் நண்பர்களும் நேரா வந்து கலந்துக்கங்க. வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்க உங்க பேரை இந்த பூஜைக்கு சங்கல்பம் பண்ணுங்க. சத்தியநாராயண பூஜையில சங்கல்பம் பண்றவங்க இயல்பாகவே சத்தியமா நாராயணோட பார்வை கிடைக்கும். அதற்கப்புறம் அவங்களுக்கு படிப்படியாக முன்னேற்றங்கள் கிடைக்கும். இந்த முறை சங்கல்பம் செய்கிறவர்களுக்கு அஞ்சு கோமதி சக்கரமும் அதற்கப்புறம் தெய்வீக சாம்பிராணியும் உங்க வீட்டுக்கு அனுப்ப இருக்கின்றோம். கம்ப்யூட்டர் சாம்பிராணி வீட்டுக்கு அனுப்ப இருக்கின்றோம். ஸோ உங்க பேரை உடனே கீழே தொலைபேசி எண்கள்ல பதிவு செய்யுங்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் சென்னை வர இருக்கின்றேன். சென்னையில வெல்த் காஸ்மிக் ஒர்க் ஷாப், உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைக்கும் நீங்களே தீர்வை உருவாக்கக்கூடிய, உலகத்தையே உங்களுக்காக மாற்றக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பை மூன்று மணி நேர நிகழ்வாக ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நம்ம சென்னையில அனைவருமே கலந்துக்குங்க. இது புது ஒர்க் ஷாப், அதனால ஆல்ரெடி பணவளக்கலையில் கலந்தவங்களுக்கு இதுல வந்து பாருங்க. ஒரு பெரிய மேஜிக் உங்களுக்காக காத்திருக்கு. இதே பயிற்சி வகுப்பு அடுத்த இருபத்தி நாலாம் தேதி வர நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி மலேசியால செய்ய இருக்கின்ற மலேசியாவில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அன்பர்கள் நண்பர்கள் என்னை சந்திக்க பயிற்சியில் கலந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களிலும் வாட்ஸ்அப் நம்பரிலும் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை அனைவரையுமே சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன்.